வணக்கம்ங்க. இன்னைக்கு தேங்காய் நிலவரம் தான் பார்க்க போகிறோமுங்க. நம்ம ஈரோடு மாவட்டமுங்க, பெருந்துறை வேளாண்மை உற்பத்தியாளர் கூட்டுறவு விற்பனை சங்கத்திலிங்க வார வாரமுங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தேங்காய் ஏலம் நடக்குதுங்க. 28/11/2025 அன்னைக்குங்க மொத்தம் 46,277 காய்கள் வந்திருக்குதுங்க. ஃபர்ஸ்ட் கருப்பு தேங்காய் பாட்டு வந்துடலாமுங்க. ஒரு கிலோ விலை நிலவரமுங்க. அதிகபட்ச விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 62 ரூபாய்ங்க 99 காசுங்க. குறைந்தபட்ச விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 54 ரூபாய் 25 காசுங்க. மெயின் பார்த்தீங்கன்னா சராசரி விலை தான் எல்லாருமே பார்ப்பாங்க. சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா 56 ரூபாய் 79 காசுங்க ஒரு கிலோ ஒன்றுக்குங்க. அடுத்து நம்ம பச்சைக்காய் தேங்காய் பாட்டு வந்துடலாமுங்க. அதிகபட்ச விலைன்னு பார்த்தீங்கன்னா கிலோ ஒன்றுக்கு 55 ரூபா 10 காசுங்க. குறைந்தபட்ச விலைன்னு பார்த்தீங்கன்னா 40 ரூபா 99 காசுக்கும் போயிருக்குதுங்க. சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா 53 ரூபா 10 பைசாக்கு போயிருக்குதுங்க.
நீங்கள் பெருந்துறைக்கு தேங்காய் கொண்டு வரணும்னா வியாழக்கிழமை சாயந்தரமே கொண்டு வரலாம்னு சொல்லிடுறாங்க. வெளியூர்ந்து வரவங்கள வியாழக்கிழமை சாயந்தரமே கொண்டு வந்துடுறாங்க. இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் 6 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் கொண்டு வரலாம்னு சொல்கிறாங்க. நீங்கள் தேங்காய் கொண்டு வரும்போதுங்க பேங்க் பாஸ்புக் ஜெராக்ஸுங்க, ஆதார் ஜெராக்ஸ், ஃபோன் நம்பர் எழுதி கொண்டு வர சொல்கிறாங்க. வார வாரம் புதன்கிழமை அன்னைக்கு நம்ம பெருந்துறையில் தேங்காய் ஏலம் நடக்குதுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து நம்ம நல்ல நல்ல பயனுள்ள தகவலை பார்க்கலாமுங்க. மீண்டும் நல்லது சந்திப்பு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கமுங்க.